ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த ப்ரமோவும் கடைசி எபிசோடில் விஜய் காவேரி பேசின விஜயோட பிளானும் இது ரெண்டுமே ரசிகர்கள் மத்தியில் ஒரு டிஸ்கஷனில் போயிட்டுருக்கு. அதில் நானுமே பேசலாமே அப்படின்ட்டு. எஸ், நிவின் மனசு வச்சா அப்படின்ட்டு ஒரு பாயிண்ட்டை நம்மளுடைய விஜய் சொல்வார். ஏன்னா நிவினுமே வந்து பசுவை தேடணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்லாம் இருந்தாலும் நிவின் மனசு வச்சா நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், ஆனால் அந்த பிளான் வந்து நானே செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் யோசிச்சுட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, நிவின் எப்படி இதை இந்த பிளானை எடுத்துக்குவார் அப்படின்ட்டு இருக்கு. அப்போ நிவின் ரிலேட்டடான ஒரு விஷயம், நிவின் வந்து மனசு வைக்கணும், இவரே வேணுமா வேண்டாமான்னு யோசிச்சுட்ருக்காரு. கண்டிப்பாக வந்து நிவினோட சம்மதத்தோடு நடக்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்கும். இது ஒரு பக்கம். இப்போ வந்து இதுக்கப்புறம் ஒரு சீன் நடக்குது. அதுதான் நம்ம ப்ரமோவில் யமுனா வந்து ரெண்டு விதமான சாரீ கட்டியிருப்பாங்க. அதாவது பேக் டு பேக் டேஸில் நடந்திருக்க ஒரு விஷயம். ஒன்று, அந்த லொக்கேஷனில் நிவினை ஃபாலோ பண்ணிட்டு போயிருப்பாங்க. காவேரிக்கிட்டேயோ யார்கிட்டயோ நம்ம நிவின் பேசிகிட்டு இருக்கிறத யமுனா பார்த்துருக்கலாம், மேபி கெஸ் தான். ஓகே, அவங்க ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது தான் அந்த இடத்துல காவேரியும் இருந்திருக்காங்க. காவேரி இருக்கும்போது காவேரியை நீங்களே ட்ராப் பண்ணிவிடுங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லும்போது மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற மாதிரி போகிற மாதிரி ஏதாவது சம்திங் இருக்கலாம். அதனால தான் யமுனா கோவப்படுறாங்க. யமுனா அந்த வீட்டில் உண்மையாகவே விஜய் இருக்காருன்னு நினச்சி பண்ணுறாங்களா இல்லைன்னு நினச்சி பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. இவங்க மேலே இருக்க சந்தேகத்தில் விஜய் ஏன் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க? இப்போது உண்மையாலுமே யமுனாவுக்கு ரூட் கிளியர் ஆகணும்னா, இல்லை அவங்க நினச்சிட்டு இருக்க கன்ஃபியூஷன் கிளியர் ஆகணும்னா விஜயும் காவேரியும் சேர்ந்துட்டா பிரச்சனை இல்லை. அப்போ விஜய்க்கு என்ன நெருக்கடி, அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும். இந்த வேலையை தானே இந்த பிள்ளை பண்ணணும், எதுக்கு விஜயை போட்டு கொடுத்துச்சு? நல்லாவே பிளான் பண்ணவே தெரியல. ஐயோ, எங்கே போய் இந்த பொண்ணு ஐஏஎஸ் ஆகும் அப்படின்ட்டு இருக்கு. இப்போ அந்த பொண்ணு ஃபஸ்ட்டு தப்பாக நினச்சிட்டு இருந்தாலும் இப்படி ஒரு பாயிண்ட் தானே யோசிக்கணும். விகாவை சேர்த்து வைக்கிற வேலையை தானே யமுனா ஃபஸ்ட்டு பண்ணணும். ஓகே, அந்த பொண்ணோட சந்தேகம் ஒரு பக்கம் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல போலீஸ் வரும்போது விஜய் எஸ்கேப் ஆகிடுவார். இது நான் ரொம்ப கிளியராக கணிச்சிட்ருக்கேன். விஜய் ஜெயிலுக்கு போகிற மாதிரிலாம் இருக்காது. பட் ஆனால் நம்ம குமரன் கொடுத்த அப்டேட்டில் சம்திங் அந்த லொக்கேஷனோட பேக்ரவுண்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கலாம் அப்படின்னு இந்த ஒரு பேனர் மாதிரி சம்திங் ஏதோ ஒன்று ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டியிருக்காங்க சுவற்றில், நம்ம குமரன் கொடுத்த அப்டேட் பார்த்திங்கன்னா. அதனால் அந்த மட்டும் கொஞ்சம் யோசிக்கும்படி இருக்குது. மற்றபடி ட்ராக் இப்படி தான். ஸோ இதில் வந்து யமுனா இந்த இடத்துல பண்ணாலும் விஜய் என்ன மாதிரி பிளான் பண்ணிப்பார், விஜயோட பிளானோட அந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த சீன் இப்படி ட்விஸ்ட் அடிச்சு போனாலும் அடுத்த வாரம், அதாவது இவங்க ஒரு பிளான் இப்படி இந்த வழியாக போகலான்னு நினைக்கும் போது யமுனா ஆட்டையை கழிச்சிட்டாங்க. இப்போ விஜய் ஒரு பிளான் பண்ணியிருப்பார்ல, அந்த பிளான் என்ன, அந்த பிளானுக்கு நிவின் எப்படி சம்மதிக்கிறாரு, அந்த பிளான் மூலமாக பசுவை எப்படி நெருங்குறாங்க, போலீஸ் அவரை சந்தேகப்படணும் இல்லையா? ஏன்னா பசுவை என்ன போலீஸ் சந்தேகமே படலை, பசு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா விஜயை தான் தூக்குறாங்க. அவங்க முழுக்க முழுக்க டார்கெட் விஜய் மேலே தான் இருக்குது. ஸோ பசு மேலே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, இவருக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க. இதை ஏதாச்சும் போட்டு வாங்குறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வெண்ணிலா வந்து பேசின இது வீடியோ ப்ரூஃப் அது மாதிரி கொடுத்தாங்க இல்லையா? இது மாதிரி நம்மளே நினைப்போம், இது மாதிரி சீரியல்ஸில் வருதுல இந்த பாயிண்ட்டை நம்ம ஏன் யோசிக்கல அப்படிங்கிற மாதிரி. அவங்க எந்த ரூட்டில் போகிறாங்கன்னே தெரியாமல் கண்ணை கட்டி காட்டில் ஓட்டுற மாதிரி இருக்கும். இப்போது விஜய் என்ன பண்ண போகிறாரு, விஜயோட நெக்ஸ்ட் வீக் பிளான் என்ன அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அடுத்தடுத்து இருக்குது. ஆனால் ரொம்ப ப்ரெஷர் வருது. இப்போ விஜய் வந்து அந்த வீட்டில் தங்க முடியாது, இப்போ அந்த ஒரு ப்ரெஷர் வந்துருச்சு ரைட்டா? ஸோ அதனால் விஜய்க்கான நெருக்கடி அதிகமாகுது. ஒன்று விஜய் எஸ்கேப் ஆனாலும் விஜய் தங்கியிருக்கிற ஒரு லொக்கேஷன் அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுது அந்த ஒரு வியூவும் யோசிப்பாங்க. ஸோ எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. இது ஒரு சின்னதாக எடுத்துக்க முடியாது. ஆனால் யமுனா, நீங்கள் பிளானை என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னே தெரில. கண்டிப்பாக சொல்கிறேன், ஐஏஎஸ் படிக்கிற நீங்கள் ஒன்று விக்காவை சேர்த்து வைக்கிற ஃபஸ்ட்டு வேலையை செய்யுங்க, ஓகேவா? உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது, அது நிவின் என்னன்னு தெளிவுபடுத்தலை, அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தெரில, நீங்கள் ஒரு ஒரு பக்கம் பார்க்குற மாதிரி போகும்போதெல்லாம் உங்களுக்கு சந்தேகப்படுற மாதிரி ட்ராக்கை கொண்டு வந்துட்டாங்க. எல்லாமே ரைட்டு. ஆனால் ஒரு படித்த பிள்ளை என்ன பண்ணணும், அவங்க ரெண்டுத்தையும் தானே சேர்த்து வைக்கணும். அதை விட்டுட்டு நீ எதுக்குமா விஜயை போட்டு கொடுக்குற? எனக்கு ஒன்றுமே புரியல, ஏன் அந்த பொண்ணு போட்டு கொடுத்தது? நான் இதுக்காகவே இந்த சண்டே எபிசோடை பார்க்கணும், அந்த பொண்ணு எதுக்கு விஜயை போட்டு கொடுத்துச்சு அப்படின்ட்டு ஒன்றுமே புரியல. விஜய் எஸ்கேப் ஆகிடுவார், அந்த ஒரு பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இந்த பொண்ணு என்ன சம்மந்தமே இல்லாமல் இருக்குது அப்படின்ட்டு. என்ன சொல்கிறதுனா, சென்னைக்கு போக சொன்னால் மதுரைக்கு பஸ் ஏறி போன மாதிரி இருக்குது இந்த கதையில் யமுனா பண்ணுற விஷயம். எனிவேஸ், நான் அப்படி தான் ஃபஸ்ட்டு நினச்சேன். நீங்கள் எப்படி நினச்சிங்களா? எல்லாம் டென்ஷனே யமுனா திட்டினீங்க, இந்த பொண்ணு எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் விஜயை போட்டு கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். எனிவேஸ், வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள். பாவம் புது யமுனா கேரக்டர் பண்ணுறவங்க வந்த வேகத்தில் திட்டு வாங்கிட்டு இருக்காங்க, இந்த புது யமுனாவும் இப்படியே பண்ணுது அப்படின்ட்டு. என்ன பண்ணுறதுங்க, யமுனானாவே இப்படி தான் டிசைன் பண்ணி வச்சிட்டார் டேரக்டர். எனிவேஸ், பார்ப்போம் விஜயோட பிளான் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கீழே கெஸ் பண்ணுங்கள். யமுனாவோட பிளான் விஜய் பார்த்துக்குவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேவா? அங்கே கதவு தட்டுறதுக்கு முன்னாடியே அதாவது விஜய் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.